தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. மதுரை மாவட்டம் திருமங்கலம் நகராட்சியின் கவனத்திற்கான ஒரு முக்கிய செய்தியாக இன்றைய விடுதலையில் வந்திருக்கிறது. திடீர் கோவில் தடுக்கப்படுமா நகராட்சி நிர்வாகம்? மதுரை புறநகர் மாவட்டம் திருமங்கலம் நகர் அண்ணா பேருந்து நிலைய நுழைவு வாயிலின் இடதுபுறம் திடீர் கோயில் கட்டப்பட்டு வருகிறது. நகராட்சி, நெடுஞ்சாலை, காவல்துறை அனுமதி பெறப்பட்டுதான் கோயில் கட்டப்படுகிறதா? இது குறித்து நகராட்சி நிர்வாகம் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த செய்தி வந்திருக்கிறது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடைபெறும் பிரம்மோற்சவ நிகழ்ச்சியில் மகாராட்டிர மாநிலத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட பெண்கள் குழுவினர் டோல் என்று சொல்லப்படும் பெரிய ட்ரம்ஸ் மேளத்துடன் வாத்தியத்தை இசைத்தது திருப்பதி கோவிலின் கலாச்சாரத்திற்கு எதிரானது என்று கூறி இந்து அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. பெண்கள் கோலாட்டம் ஆடவும் பரதநாட்டியம் ஆடவும் பக்தி பாடல்கள் பாடவுமே கோவில் கலாச்சாரத்தில் இடமுண்டு. வேறு மாநிலத்தில் இருந்து பெண்களை வரவழைத்து பெரிய மேளம் போன்ற வாத்தியங்களை இசைக்க வைப்பது திருப்பதி கோவிலின் பாரம்பரிய கலாச்சாரத்திற்கு முற்றிலும் எதிரானது. இது பக்தர்களின் மத உணர்வுகளை சிதைப்பதாகும் என்று குற்றம் சாட்டி திருமலை தேவஸ்தானம் இதற்கு எப்படி அனுமதி வழங்கியது என்று இந்து அமைப்புகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். அவர்களுக்கு ஒரு கேள்வியாக விடுதலையின் வாயிலாக வந்திருக்கிறது. பாரம்பரியம் பற்றி பேசுவோர் ஏழுமலையான் கோவிலில் கர்ப்ப கிரகத்தில் குளிர்சாதன வசதி செய்திருப்பதற்கு என்ன பதில் சொல்வார்கள் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறது இன்றைய விடுதலை. லடாக்கின் குரலை ஒடுக்க இளைஞர்களை கொன்று பதிலடி கொடுத்துள்ளது பாஜக என்று பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தனது எக்ஸ் தள பக்கத்தில் கேள்வி எழுப்பியிருக்கிறார். லடாக் யூனியன் பிரதேசத்திற்கு தனி மாநில தகுதி மற்றும் அரசியல் அமைப்பில் ஆறாவது அட்டவணையில் இடம் கோரி கடந்த வாரம் வெடித்த இளைஞர்களின் போராட்டத்தில் வன்முறை ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில்தான் இது குறித்து ராகுல் காந்தி எக்ஸ் தளத்தில் தனது கருத்தை பதிவிட்டிருக்கிறார். லடாக்கின் அற்புதமான மக்கள், கலாச்சாரம் மற்றும் மரபுகள் பாஜக மற்றும் ஆர்எஸ்எஸ் ஆகியோரால் தாக்கப்படுகின்றன.
லடாக்கியர்கள் தங்களுக்கென ஒரு குரல் வேண்டும் என்று கோரினர். ஆனால் அதற்கு பாஜக நாலு இளைஞர்களை கொன்று சோனம் வாங்கை சிறையில் அடைத்தும் பதிலடி அளித்திருக்கிறது. கொலையை நிறுத்துங்கள், வன்முறையை நிறுத்துங்கள், லடாக்கிற்கு ஒரு குரல் வேண்டும், அதனை வழங்குங்கள், அவர்களுக்கு அரசமைப்பின் ஆறாவது அட்டவணையை வழங்குங்கள் என்று அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். நேற்றைய முன்தினம் கரூரில் நடைபெற்ற தவெக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியாகி இருக்கின்றன. இந்த கூட்ட நெரிசல் நிகழ்வு தொடர்பாக விசாரணை ஆணையை அறிக்கையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இன்றைய விடுதலை தலையங்கத்தில் ஆட்சி மீது அபாண்ட பழி சுமத்த வேண்டாம் என்று வெளிவந்திருக்கிறது. கரூரில் நடிகர் விஜய் பேசிய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலால் கை குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் உட்பட திடீர் மரணம் அடைந்த கொடூரம் மனித பண்பு அல்லது ஒவ்வொருவரையும் உலுக்கி எடுத்து விட்டது உலகெங்கும் என்று கூட சொல்லலாம். இந்த மரண செய்தி பரவி திடுக்கிட வைத்து விட்டது. இந்த தகவல் அறிந்த உடனேயே தமிழ்நாடு அரசின் முதலமைச்சர் அவர்கள் அதி தீவிரமாக செயல்பட்டு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அதுவும் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். முதலமைச்சர் விரைந்து இரவோடு இரவாக கரூரில் சென்று அங்கு இறந்தவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்தி அவர்களது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் இறந்தவர்களுக்கும் பத்து லட்சம் இழப்பீடாக நிதியை அறிவித்திருக்கிறார். பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களுக்கும் நிதியை அறிவித்திருக்கிறார். இன்னும் கூடுதலாக அரசு மருத்துவமனையை தாண்டி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களின் சிகிச்சை தொகையையும் அரசே செலுத்தும் என்றையும் அறிவித்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் திட்டமிட்டு எதிர்க்கட்சிகளை சேர்ந்தவர்களும் அந்த நடிகரின் கட்சியை சேர்ந்தவர்களும் அபாண்டமாக இந்த அரசின் மீதும் கரூர் பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் மீதும் அபாண்டமாக அவதூறுகளை எழுதி வருகிறார்கள். சம்பந்தமே இல்லாதவர்களிடம் காணொளிகளை எடுத்து அதை பரப்பி வருகிறார்கள். காவல்துறை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது, மூன்று இடங்களில் கோரிக்கை வைக்கப்பட்டு அதில் பெரிய இடத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நடிகர் பிரச்சாரத்திற்கு வரும் நேரம் காவல்துறையிடம் சொன்னதை விட ஐந்து மணி நேரம் தாமதமாக வந்திருக்கிறார். இந்த கூட்ட நெரிசலில் இருந்த கர்ப்பிணி பெண்கள் உட்பட பெண்கள், குழந்தைகள் யாருக்குமே அவர்கள் ஒரு குடிநீர் கூட ஏற்பாடு செய்யவில்லை.
இப்படி இருந்த சூழலில்தான் பாதிக்கப்பட்டதை உடனடியாக அறிந்த முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அருகில் உள்ள அமைச்சர்களையும் சுகாதாரத்துறை அமைச்சரையும் சட்டமன்ற உறுப்பினரையும் உடனடியாக தொடர்பு கொண்டு மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை உடனடியாக சந்தித்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி அனுப்பியிருந்தார். பக்கத்தில் உள்ள மாவட்டத்தில் உள்ள மருத்துவர்களும் மருத்துவ குழுக்களும் விரைவாக வந்து அந்த மீட்பு பணியிலும் தீவிர சிகிச்சை பணியிலும் களத்தில் இறங்கி இருந்திருக்கிறார்கள். அந்த பிரச்சார கூட்டத்தின் போது அங்கே மயங்கி விழுந்தவர்களை மீட்பதற்காக வந்த ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அடித்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு மனிதநேயத்துக்கு எதிரான செயல். ஆனால் இவற்றையெல்லாம் மறைத்துவிட்டு அபாண்டமாக இந்த அரசின் மீது சேற்றை வாரி இறைப்பது போல இல்லாத பொல்லாததை சொல்லி காணொளிகள் வெளியிட்டு சமூக வலைதளங்களிலும் எழுதி கொண்டு வருகிறார்கள். சில ஊடகங்கள் தாங்கள் சார்ந்த கட்சியின் அடிப்படையில் ஆளும் அரசுக்கு எதிராக உள்ளவர்களை தேடி பார்த்து பேட்டி வாங்கி ஒளிபரப்பியதும் பார்க்க மு முடிகிறது. ஊடகங்களுக்கு தர்ம நியாயம் என்று ஒன்று கிடையவே கிடையாதா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறது. தமிழ்நாடு அரசு இது தொடர்பாக மூவர் மீது வழக்கு பதிவு செய்திருப்பது வரவேற்கத்தக்கது. அதன் முடிவு என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும், இனி இது போன்ற அவலங்கள் நடைபெறக்கூடாது, நடைபெறுவதற்கு இடமளிக்கக்கூடாது என்ற வகையில் ஓய்வு பெற்ற நீதி அரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்து தீவிரமாக விசாரணையில் இறங்கியிருக்கிறார்கள். கட்சி பொறுப்பாளர்களுக்கு உரிய வகையில் முன்கூட்டியே ஆற்ற வேண்ட பணிகளை வரையறுக்க செய்ய வேண்டும். தொண்டர் படையை ஏற்படுத்த வேண்டும். அசம்பாவிதம் நடந்தால் தானே வந்து பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் அப்படியெல்லாம் அவர் செய்யவில்லை. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அந்த மக்களை பார்ப்பதற்காக, அந்த துயரங்களில் பங்கு கொள்வதற்காக இரவோடு இரவாக சென்னையிலிருந்து கரூர் சென்றார். ஆனால் இந்த நாற்பத்தோரு உயிர்கள் பலியான அந்த புதிய கட்சியின் தலைவரோ கரூரிலிருந்து விமானத்தை பிடித்து சென்னையில் வந்து பண்ணை வீட்டில் தங்கியிருக்கிறார். அவரது நிர்வாகிகள் கூட பொறுப்பாளர்கள் கூட யாரும் அந்த பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து அவர்களுக்கு உதவி செய்வதற்கோ ஆறுதல் செய்வதற்கோ முன் வராமல் இருப்பதுதான் மிகவும் வருத்தத்துக்குரிய செய்தியாக இருந்திருக்கிறது. எனவே இதன் தொடர்பாக தான் இன்றைய விடுதலை தலையங்கம் எழுதியிருக்கிறது. வாசகர்கள் அதை கவனித்து படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு அரசின் மாத இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் அன்புக்கரங்கள் திட்டத்தில் பெற்றோரை இழந்த மாணவ மாணவிகளை கண்டறிய கள ஆய்வு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. ராகுல் காந்திக்கு பாஜக குழு உறுப்பினர் விடுத்த கொலை மிரட்டல் தொடர்பாக காங்கிரஸ் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக தமிழ்நாடு காரைக்கால் மீனவர்கள் பனிரெண்டு பேரை இலங்கை கடற்படை துப்பாக்கி முனையில் கைது செய்திருக்கிறது. புதிய விரிவான மினி பேருந்து திட்டத்தை எதிர்த்து தனியார் பேருந்து உரிமையாளர்கள் உள்ளிட்டோர் தொடர்ந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க இராணுவ தளங்கள் அமைப்பதற்கு ரஷ்யா, சீனா உள்ளிட்ட நான்கு நாடுகள் கூட்டாக கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. வரும் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் புற்றுநோயால் உயிரிழப்பவர்கள் எழுபத்தைந்து விழுக்காடு அதிகரிக்கும் என்றும் அதில் இந்தியா கடுமையாக பாதிக்கப்படும் என்றும் லான்செட் ஆய்வு எச்சரித்துள்ளது. ஆண்டுக்கு ஒன்று புள்ளி எண்பத்தாறு கோடி பேர் உயிரிழப்பார்கள் என்றும் புதிதாக மூணு புள்ளி ஐந்து கோடி பேர் புற்றுநோயால் பாதிக்கப்படுவார்கள் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் மிலாது நபியை முன்னிட்டு இம்மாத தொடக்கத்தில் I love Muhammad என்று பெயரில் பதாகை வைக்கப்பட்டுள்ளதால் சர்ச்சை எழுந்திருக்கிறது. மகாராஷ்டிராவில் பெய்து வரும் கனமழையால் பல்வேறு இடங்களில் மழைநீர் கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் தாழ்வான இடங்களில் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. இதன் காரணமாக மழை வெள்ளத்தில் சிக்கி இருவர் பலியாகியுள்ளனர். பதினோராயிரம் பேரை அரசு மீட்டுள்ளது. அமெரிக்காவின் வாஷிங்டன் அருகில் வர்ஜீனியா சாண்டிலியில் பெரியார் பன்னாட்டு அமைப்பின் சார்பில் பெரியாருக்கான ஓட்டம் ரன் ஃபார் பெரியார் நிகழ்ச்சி தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இருபத்தி எட்டு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிறன்று காலை நடைபெற்றது. இதில் பெரும்பாலான தமிழர்கள் நிகழ்வில் பங்கேற்று ஓட்டத்தில் கலந்து கொண்டனர். தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு மலேசியாவின் பேரா மாநிலம் ஈப்போ நகரில் மிகவும் சிறப்பாக பிறந்தநாள் விழா நடந்தேறியது. பெரியார் பன்னாட்டு அமைப்பின் மலேசிய தலைவர் முனைவர் கோவிந்தசாமி பெரியார் படத்தினை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். ஈப்போ பெரியார் தொண்டர் குழு தலைவர் மா லட்சுமணன் தலைமை தாங்கினார். பல்வேறு பெரியார் தொண்டர்களும் பொறுப்பாளர்களும் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பெரியார் மலாயா வருகையின் நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்று இந்த நிகழ்வில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹெச் ஒன் பி விசா வைத்திருக்கும் இந்தியர்கள் அமெரிக்காவுக்கு திரும்புவதை தடுக்க அந்நாட்டு வலதுசாரி அமைப்புகள் இன ரீதியில் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறது. இது மிகவும் சர்ச்சையை உண்டாக்கியிருக்கிறது. திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் திராவிட மாத நிகழ்வில் dravidar kazhagam தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் உரையாற்றுகிறார். இந்த நிகழ்வு செப்டம்பர் முப்பதாம் தேதி அன்று இரவு எட்டு மணிக்கு அவரது உரையை உலகம் போற்றும் இயக்க நூற்றாண்டு எனும் தலைப்பில் உரையாற்றுகிறார். இதனை எக்ஸ்தலம், முகநூல், யூடியூப் ஆகிய வழிகளில் திமுகவின் IT wing பக்கங்களில் காணலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது போன்ற செய்திகள், காணொளிகள், ஆவணப்படம், குறும்படம், பகுத்தறிவு திரைப்படம், குழந்தைகள் காணொளி, ஆசிரியரின் பொதுக்கூட்ட உரை, ஆசிரியரின் பேட்டிகள் ஆகியவற்றைகளை பார்த்திட Periyar vision ஓடிடியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.